ozempic அப்படின்னோடனே உங்களில் பல பேருக்கு இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த ட்ரக் வந்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டயபெட்டிஸ்க்காக, அதுவும் the type two டயபெட்டிஸ்க்காக கொடுக்கப்படுது. இது வந்து மோஸ்ட் பாப்புலர். இந்த இதை மேனுஃபேக்சர் பண்ணுற கம்பெனி novo nordisk யூரோப்பியில் நம்பர் ஒன் கம்பெனி ஆச்சு இந்த ட்ரக் மூலமாக அப்படின்னு சொல்லணும். இவங்க வந்து ஃபஸ்ட்டு டைம் ஒரு டெசிஷன் எடுத்திருக்காங்க, இந்த ஒசாம்பிக்குங்கிற ட்ரக்கை ட்ரக்கை வந்து இந்தியாவில் சேல் பண்ணணும் அப்படின்ட்டு. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா அபவுட் எயிட் தௌசண்ட்லேருந்து லெவன் தௌசண்ட் ருபீஸ் ஆகும் ஃபார் அ மந்த் கன்சம்ஷன் அப்படின்னு சொல்லணும். இதோட கெமிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா semaglutide அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து எதுக்கு கொடுக்குறாங்கன்னா இந்த டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும் அதே சமயத்தில் வெயிட் லாஸுக்கு கூட இதை ப்ரிஸ்கிரைப் பண்ணுறாங்க. ஏன் வந்து இப்போ வந்து இந்த novo nordisk இந்த மாதிரி ஒரு டெசிஷன் எடுத்திருக்காங்க to sell it in India அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுடைய ட்ரக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து அவங்களுடைய பேட்டன் ரைட்ஸு இந்தியாவில் வந்து முடிவுக்கு வருது. ஸோ அதுக்கு முன்னாடியே இவங்க வந்து அந்த சேல்ஸை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம். அதுதான் வந்து மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ண போகிறாங்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இல்லை, அவங்க வந்து ஃபாரின்லேருந்து தான் இம்போர்ட் பண்ணி இந்தியாவில் விற்க போகிறாங்க. இந்த ட்ரக்குக்கு வந்து பேட்டன் ப்ரொடெக்ஷன் இருக்கிறனால மித்த இந்தியன் கம்பெனிஸ் இந்த ட்ரக்கை இப்போதைக்கு மேனுஃபேக்சர் பண்ணி இந்தியாவில் விற்க முடியாது. ஆனால் ஒன்ஸ் அந்த பேட்டன் ரைட்ஸ் எக்ஸ்பயர் ஆயிடுத்துனா தென் வந்து ஜெனரிக் வெர்ஷன் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ வந்து இந்த விலை வந்து ஃபர்தராக கூட குறையும் அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் தலைப்புச் செய்தியாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா இந்தியாவில் வந்து nearly about hundred million diabetes patients இருக்காங்க. அவங்க வந்து நிறைய பேர் வந்து ஆன்டி டயபெட்டிக் ட்ரக் வேற சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த ட்ரக் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரிலீஃபை கூட கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. அதில் ஒன் இன் ஃபோர் பீப்புள் வந்து இன்ஸ்டெட் ஆஃப் டேப்லெட்டோட ஈவன் இன்ஜெக்ஷனாக எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுறதும் உண்டு. ஸோ அதனால இந்த ozempic வந்து ஒரு பெரிய ரெவல்யூஷன் கிரியேட் ஆகும். அதே சமயத்தில் இவங்க இந்த novo nordisk கூட இது மூலமாக நிறைய பணத்தை வந்து இந்தியாவில் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு கூட நினைக்கிறேன் நான்.